சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று சதய நட்சத்திரம் இரவு பத்து பதினாலு வரைக்கும், திருதியை திதி காலை பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும், பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க, இல்லை நீங்கள் அவங்கள தேடி போய் ஒரு காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் உத்தியோகத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. ஆன போதிலும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதிகப்படியான உழைப்பு. மேலாமணிக்காக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். மற்றபடி இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்காக ப முயற்சி செய்வீங்க, அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். தாய் தாய் வழி சொந்தங்களால் செலவினங்கள் இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் ரொம்ப எச்சரிக்கையாக போங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவது என்பது கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வி கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு அம்சமான ஒரு நாள்.
தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இந்த விருச்சிக ராசிக்கு யோகம் நிறைந்த ஒரு நாள். சாதிக்க போகிறீங்க. அதுலேயும் பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், ஜோதிட அன்பர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் பொக்கிஷமான நாள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.